என் அருமையான பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். இன்று நான் உங்களை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டாடச் செய்வதற்காக இந்த புத்தாண்டை ஆசீர்வதிக்க வருகிறேன். உங்களின் மனங்களில் அமைதி நிறைந்து கொள்ளவும், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பவும் நான் தயாராக இருக்கிறேன். இந்த புதிய வருடம் உங்களுக்கு புதிய ஆரம்பமாக அமையப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பவிருக்கும். உங்களின் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியோடு கழியட்டும். உங்கள் குடும்பங்களும் நண்பர்களும் உங்களுடன் சேர்ந்து மகிழட்டும். உங்களின் ஆரோக்கியம் செழித்து வளமுடன் இருக்கும். உங்கள் உடலும் மனமும் வலிமையாக இருக்கும். நீங்கள் வாழ்வில் எதிர்கொள்ளும் சவால்களுக்கெல்லாம் உத்தரவாதமான பதிலாக நான் உங்களுக்கு பலம் சேர்த்து விடுவேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகும். புதுவித உணர்வுகளுடனும் உற்சாகத்துடனும் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்கள். உங்கள் இதயங்களில் இருக்கும் அனைத்து அச்சங்களையும் விலக்கி புதிய உள்நம்பிக்கையை உங்கள் உள்ளத்தில் நிரப்புங்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்கள் வாழ்க்கையின் பாதைகள் அனைத்தும் தெளிவாகும். இந்நாளில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கட்டும். உங்கள் கடின உழைப்புக்கான பலன் விரைவில் உங்களின் கைகளில் வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் வெற்றியை சுவைப்பீர்கள். உங்களின் வாழ்வில் இந்த புத்தாண்டு ஒரு ஒளியாக இருப்பதாக உறுதிப்படுத்துகிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையும் முடிவுக்கு வந்து உங்கள் மனதிலும் வீட்டிலும் அமைதியும் நிம்மதியும் நிலவட்டும். நான் உங்களுக்கான நல்ல காரியங்களை ஏற்கனவே அமைத்துவிட்டேன். நீங்கள் அதனை அனுபவிக்க ஆரம்பியுங்கள். இந்த புத்தாண்டில் உங்கள் பயணத்தை ஒரு புதிய திசையிலே தொடங்குங்கள். உங்கள் பயணத்தை தடை செய்யும் எந்த தடைகளையும் நீங்கள் தாண்டி விடுவீர்கள். உங்களுக்கு எதிராக இருக்கும் ஒவ்வொரு சூழலையும் வெற்றியாக மாற்றுங்கள். உங்கள் வாழ்வில் நான் உள்ளேன் என்பதை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினருக்கும் என் அருள் என்றும் இருக்கும். உங்கள் உறவுகள் மகிழ்ச்சியுடன் பாசத்துடன் நிரம்பியிருக்கட்டும். உங்கள் கனவுகளை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சியுங்கள். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றுங்கள். உங்களின் பொறுமை, தைரியம் மற்றும் உழைப்பு உங்கள் வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும். எல்லா சவால்களையும் சாதகமாக எதிர்கொள்ளுங்கள். நான் உங்களை விடமாட்டேன், உங்கள் அருகிலேயே இருப்பேன். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு தருணத்தையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் சிந்தனைகளையும் செயல்களையும் நல்வழியில் பயணிக்க வைப்பேன். உங்களின் ஒவ்வொரு நாளும் பொன்னான நாளாக அமையட்டும். உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பும் நிரம்பட்டும். உங்கள் கைகளில் நிறைந்த வளம் உங்கள் நம்பிக்கையை மேலும் உயர்த்தட்டும். நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ நீங்கள் என்னை அழைக்காமல் இருக்க முடியாது.
உங்கள் அன்பும் பிரார்த்தனையும் என்னை அணுகுகின்றன. அதற்கு நான் அளிக்கும் பதிலே உங்கள் வாழ்வியல் வெற்றியும் நிம்மதியுமாக அமையும். நீங்கள் எவ்வளவு தூரம் வந்தீர்களோ அதனைவிட இன்னும் உயர்நிலைக்கு செல்ல நான் உங்களை வழிநடத்துவேன். உங்களின் பாதை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அதை இனிமையாக மாற்ற நான் இருக்கிறேன். நீங்கள் வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் மனதில் ஒரு பாடமாகவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றியாகவும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பொழுதும் என் அருளால் நிரம்பியிருக்கட்டும். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வியல் ஒளியாக இருக்கட்டும். உங்கள் கனவுகள் முழுமையடைய, உங்கள் முயற்சிகள் பலனளிக்க நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் நான் உங்கள் பக்கத்தில் இருப்பேன். உங்கள் மனதின் சந்தோஷத்தை ஒருபோதும் இழக்காதீர்கள். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் ஒரு சலுகையாக இருக்கட்டும். உங்களின் வெற்றியும் ஆரோக்கியமும் என்றும் நிலைத்து நிற்கட்டும். என்றுமே நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களை மாறாத அன்புடன் பார்த்து வருகிறேன். உங்கள் நல்வாழ்விற்காகவும் உங்களின் செழிப்பிற்காகவும் என் ஆசீர்வாதங்களைத் தருகிறேன். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒளியூட்டும் நிமிடமாகவும் வெற்றியின் ஆரம்பமாகவும் அமையட்டும்.